எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? பார்த்தீங்கன்னா இதான் சரியான தறி. பாருங்கள் எப்படி எடுக்குன்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Jebas. Welcome to my channel. Friends, பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோ பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேன் எடுக்கிற வீடியோ. பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தேன் எடுத்திருப்போம், ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அன்றைக்கி கொப்பு தேன் எடுத்தோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு மண் தேன் எடுக்க போகிறோம். அது எப்படி எடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், எப்படின்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா மண் தேன் எடுக்கிறது மட்டும் ஒரு முக்கியமான விஷயம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எடுக்க போகும்போது அந்த ஈச்சி வந்து கொட்டாது, கடிக்க தான் செய்யும். அதனால உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. கடிச்சாலும் அது எறும்பு கடிச்ச மாதிரி தான் இருக்கும், அதனால வலிக்காது. பார்த்தீங்கன்னா அது ஈஸியாகவே நீங்கள் எடுத்துடலாம். வாங்க நான் உங்களுக்கு அது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு பனை மரத்துக்குள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா யாருக்குமே எடுத்தேன். பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது உள்ள. பார்த்தீங்கன்னா வாங்க உங்களுக்கு காமிங்க. பார்த்தீங்கன்னா இதான் முருங்கை தோட்டம். முருங்கை தோட்டத்துலேருந்து எடுக்க வந்தோம். அந்த இடத்துல பாருங்களா, இதில் தான் தேன் இருக்குது. இந்த மரத்தில் தான் தேன் இருக்குது. இதில் நிறைய பேர் பனை மரத்துக்கு உள்ளே இருக்கும். பார்த்தீங்கன்னா அது ஒரு பொந்து தேனும்பாவ. பார்த்தீங்கன்னா இது வந்து மண் தேனுங்கனோடனே சரி மண்ணுக்குள்ளே இருக்கும்னு நினைக்காதீங்க. பார்த்தீங்கன்னா நிறைய வீடு செவுத்துக்குள்ளலாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது பனை மரத்துலேயே இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த பனை மரத்தில் உள்ள வாசனையில் உள்ள அந்த கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து பனை மரத்தில் உள்ள இது பண்ணணும். அடுத்தது முருங்கையில் உள்ள சின்ன சின்ன மகரந்தத்தெல்லாம் எடுத்து இது வந்து தேன் கூட கட்டுது. பாருங்களேன், இதில் அலாமரம்லாம் வருது. மரத்துக்குள்ளேயே அலாமரம் வருது பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். என்னப்பா கதை, எப்படி மரத்துக்குள்ளேயே அலாமரம் வருது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அந்த தேனை எடுத்து காமிக்க வாங்க காமிக்க. பார்த்தீங்கன்னா தெரியும் தான் இதுக்குள்ளே தேன் இருக்குது. இது உங்களுக்கு நல்லா தெரியணும்னா இங்கே வாங்க. என்னங்க எதில் நடக்குன்னு பார்ப்போம். நல்ல தேனை தேடணும். இங்கே வாங்க மக்களே, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். உங்களுக்கு காமிக்க தேன் ஈச்சி வரோம். தெரியுதா உங்களுக்குள்ள? தேனை உங்கள் உள்ளே பாருங்களா, நத்தெல்லாம் இருக்குது பாருங்களா. பாருங்கள், இதுக்குள்ளே நத்தெல்லாம் இருக்குது. அவ்வளோ சீக்கிரத்தில் கையை விடாதே, பாம்பு வந்து கடிச்சிடான். இங்கே உள்ள நத்தெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா அது மழை நேரத்துலாண்டி உள்ளே போய் ஒளிஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள் கடிக்குதா? சும்மா ஒரு ஈ மாதிரி தான் இருக்கும், அது ஒன்றும் செய்யாது. மற்றபடி இந்த மற்ற தேனெலாம் எடுக்க முடியல, பார்த்தே எடுங்க. பாருங்கள் எப்படி உள்ளே பாருங்கள், உள்ளே வைங்க பாருங்கள். தெரியுதா மக்களே? மக்களே கடிக்கான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நான் இப்போ அதில் காமிச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா அது வந்து இங்கே பாருங்கள் கடிக்க வருது. கடிச்சிட்டு போகல, ஒரு கடி கடிச்சிக்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து தேனில் உள்ள அந்த ஈச்சோட குட்டி தான் அதில் சின்ன சின்ன முட்டையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா குட்டி வந்து இதாயிரும். பார்த்தீங்கன்னா அது இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, உங்களுக்கு தேனை காமிக்கும். இதில் இருக்குது. வாங்க மக்களே, வாங்க மக்களே, டக்குன்னு இங்கே வாங்க மக்களே, கடிச்சிட போகுது. இங்கே வாழை பாருங்க மக்களே, இதுக்குள்ளே தேன் இருக்குது. இன்னும் உங்களுக்கு காமிக்க. இதுக்குள்ளே தேன் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாட போனோம். பார்த்தீங்கன்னா அது கேமராமேன் ரொம்ப பயப்படுறாரு. கேமராமேன் கேமரா எடுக்க முடியாது, கொசு கடிச்ச மாதிரி வந்து கடிக்க உடனே பயப்படுறாரு. பார்த்தீங்கன்னா வாங்க பக்கத்தில் போய் இந்த எப்படி எடுத்து காமிக்குன்னு பாருங்க. இந்த தேனுக்கெல்லாம் பயந்தது சரி விடுமா மக்களே? ஒரு இது வேண்டாம், ஒரு உஜார் வேண்டாம். என்ன மக்களே?
பக்கத்தில் வா. இங்கே பாருங்க மக்களே, பக்கத்தில் கொண்டு வாங்க. பாருங்க மக்களே, இந்த இருங்க, இதுதான் தேன். எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? பார்த்தீங்கன்னா இதான் சரியான தறி. பாருங்க எப்படி எடுக்குன்ட்டு.
ஓய்.
பார்த்தீங்கன்னா மக்களே எடுத்தாச்சு தேனை. வாங்க, இன்னும் கடிக்குது கடிக்குது கிடக்கும். இது பாருங்க, இதெல்லாம் கடிச்சாலும் ஒன்றும் செய்யாது மக்களே. ஏன்னா தேனு எடுத்தாச்சு. இன்னும் உங்களுக்கு காமிக்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தேனை எடுத்துகிட்டு வந்தாச்சு. கேமராமேன் கடிக்க அது இதுன்னு கிடக்காரு. இங்க பாருங்க, உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் தேனு. இது ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சினா அதுக்குள்ளே போச்சுனாலே. இங்க பாருங்க, ஃபுல்லாகவே தேனு தான். இந்தா தேனு, இது மஞ்சள் தேனு. எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈ ஈ இருக்கும், அதுக்கு லைட்டாக நவுட்டி போட்டு சாப்பிடணும். பாருங்க, உங்களுக்கு சாப்பிட்டு காமிங்க மக்களே. பார்த்தீங்கன்னா ஈயெல்லாம் எடுத்துருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. சரியான இது, சரியான டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும் வாங்க. சரியான டேஸ்ட் மக்களே. இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொண்டு போயிட வேண்டியதான். பார்த்தீங்கன்னா இது விற்பனைக்கும் நீங்கள் வந்து விற்கலாம். நல்ல ரேட்டு இதெல்லாம், நல்ல தேன். இது உங்கள் ஊரில் என்ன தேனுன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா பனை மரத்துலலாம் இருக்கும் தேன். எல்லோரும் மறக்காமல் எடுத்து சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னா இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. அதெல்லாம் சொல்கிறதுக்குள்ளே விடிஞ்சிரும். பார்த்தீங்கன்னா நீங்களே இது பார்த்து கண்டுபிடிச்சிடுங்க. நல்லா சாப்பிடுங்கண்ணா. அதில் பார்த்தீங்கன்னா தேன் எடுக்கிற வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் வேறு என்ன வீடியோ போடணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.